இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர். ஒரு நிமிட தகவல், மருத்துவர் அன்புராணி உங்களுடன். வருஷத்துக்கு 18 லட்சம் பேர் இந்த BP, blood pressure, high blood ப்ரெஷர்னால இறக்குறாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு அதிர்ச்சியான விஷயங்க. இந்த இரத்த கொதிப்பை நம்ம மெயின்டைன் பண்ணுறது எப்படி, ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ உப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். 5 கிராம் அளவுக்கு தாங்க தினசரி உப்பு எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. 5 கிராம் அப்படின்னா ஒரு டேபிள் டீஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து 4 கிராம் வந்துருங்க அதுலேயே. அப்போ அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திங்கன்னா அது டோட்டலாக 5 கிராம் கணக்கு. அவ்வளோதான் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா ஒரு நாளைக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். சமைக்கும் பொழுது குழம்புலையோ இல்லை உணவுலையோ உப்பு கம்மியாக இருந்தால் உடனே உப்பு கேட்டு நீங்கள் போட்டு கலந்துக்காதீங்க. உப்பு குறைவாக எடுத்துக்க பழகிக்கோங்க. அப்பளம், ஊறுகாய், ப்ரிசர்வ்டு இருக்கக்கூடிய பேக்டு ஐட்டம்ஸ், சிப்ஸ் போன்ற வகைகளை முழுவதுமாக வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த உப்புங்கிறது வந்து பல வியாதிகளை வந்து காரணமாக இருக்குது. 18 லட்சம் பேர் இறக்குறாங்க அப்படிங்கிற இந்த தகவல் வந்து வயதானவர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு வயது இருக்கிறவங்களுக்குமே இது பாதிப்பை வந்து உண்டு பண்ணுது. சோடியம், பொட்டாசியம், இதில் வந்து நம்ம சோடியத்தை குறைக்கணும், பொட்டாசியத்தை நாம் அதிகப்படுத்தணும். இந்த சோடியம் பொட்டாசியம் ரெண்டுமே குறைச்சிட்டா நம்ம இயங்குறதே ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்கும் சோடியம் பொட்டாசியம் பம்ப் அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டுருக்குங்க. அதனால் அந்த செல்லு வந்து பொட்டாசியத்தை உள்ளேயும், 2 அயான் பொட்டாசியத்தை உள்ளேயும், 3 சோடியம் அயன் வெளியையும் தள்ளுதுங்க. இது வந்து ஒவ்வொரு செகண்டும் நம்ம உடம்புல நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு எனர்ஜியை பயன்படுத்துது. இது நடக்கலை அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கிற எந்த சத்துக்களும் பயன்படாமல் அப்படியே நின்று போயிடும். அதனால் நம்ம உப்புக்களை வந்து அளவாக குறைச்சிக்கிட்டு பொட்டாசியம் இருக்கக்கூடிய உணவுகளை நாம் அதிகம் எடுத்துக்கணும். பொட்டாசியம் எந்தெந்த உணவுகளில் இருக்குது, எப்படி நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம்.